சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவாமதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுவிஸ் விமான நிலையம் ஒன்றில் கேட்பாரற்று கிடந்த சூட்கேஸ்களால் பரபரப்பு. உலக மேடையில் சுவிஸ் தமிழச்சி மனுசா உலக நடனப் போட்டியில் நான்காம் இடம். ஆர்கவ் கண்டோனில் நள்ளிரவில் கார் திருட்டு முயற்சி, பதினெட்டு வயது இளைஞர் கைது. போலி வாடகை வீட்டு விளம்பரங்களினால் மோசடியாளர்கள் புதிய தந்திரம், மக்கள் ஏமாற்றம். சுவிஸில் செலவுகளை சமாளிக்க முடியாத நிலையில் மக்கள், புதிய ஆய்வில் தகவல். ஆர்கவ் கண்டோனில் பல குற்றங்களை செய்து வந்த இளைஞர் கும்பல் மீது வழக்கு.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் விமான நிலையம் ஒன்றில் கேட்பாரற்று கிடந்த சூட்கேஸ்களினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வியாழக்கிழமை மதியம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா விமான நிலையத்தில் அருகிலுள்ள பேருந்து நிலையத்தில் இரண்டு சூட்கேஸ்கள் கேட்பாரற்று கிடந்தது தெரிய வந்துள்ளது. உடனடியாக அந்த இடத்தைச் சுற்றி பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்திய போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களை வரவழைத்து அவர்கள் மேற்கொண்ட ஆய்வில் ஆபத்து எதுவும் இல்லை என்பது தெரிய வந்ததைத் தொடர்ந்து பதட்டம் நீங்கியது. தங்கள் உடைமைகளை இப்படி அனாதரவாக விட வேண்டாம் என போலீசார் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். அப்படி ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான வகையில் பொருட்களை கண்டால் அவற்றை தொட வேண்டாம் எனவும் உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள் அல்லது போலீசாரை அழைக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். பிரித்தானியாவின் பிர்மிங்ஹாம் நகரில் அண்மையில் நடைபெற்ற Global Dance Open World Championship உலகளாவிய நடனப் போட்டியில் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த இளம் தமிழ் பெண்ணாகிய மனுஷா பாரம்பரியமான சிவப்பு பரதநாட்டிய உடையில் பங்கேற்று உலக அளவில் நான்காவது இடத்தை பெற்றுள்ளார். இந்த போட்டியில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமான நடன கலைஞர்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் ஒரு சிறந்த கலைஞராக மனுஷா தன் பிரிவில் நான்காவது இடத்தை பெற்றதன் மூலம் தமிழரின் பண்பாட்டையும் சுவிஸ் நாட்டின் கலைத்திறமையினையும் வெளிக்கொண்டு வந்துள்ளார். இது பற்றி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்துள்ள மனுஷா குறிப்பிடுகையில், சுவிஸ் மேடையிலிருந்து பிரித்தானிய உலக அரங்கிற்கு நடந்த என் பயணம் என் உள்ளத்தில் என்றும் அழியாத நினைவாக இருக்கும். சுவிஸில் முதலாம் இடம், உலக அளவில் நான்காம் இடம். இது எங்களுக்கு மேல் ஒரு பெருமை. ஆயிரக்கணக்கான கலைஞர்களுக்கிடையில் நானும் ஒருவராக இருக்கின்றேன் என்பது மிகப்பெரிய வெற்றி என குறிப்பிட்டுள்ளார். சூரிச் விமான நிலையத்தில் போலீஸ் அதிகாரியாக பணியாற்றும் மனுஷா பரதநாட்டியத்தை முறையாக கற்றுத் தேர்ந்தவராக விளங்குகிறார். நடன கலை மீது தீவிரமான காதல் கொண்ட ஒரு நடனவதியாக தன்னுடைய கலையின் மூலம் உலகம் முழுவதும் தமிழரின் கலாசாரத்தையும் பெண்ணின் சாதனைகளையும் சிறப்பித்து வருகிறார். இந்த வெற்றி அவருடைய உழைப்பு, பற்று மற்றும் விடாமுயற்சிக்கு கிடைத்த உலக அங்கீகாரம் என்பதில் சந்தேகமில்லை. மனுஷாவின் எதிர்கால முயற்சிகளை நோக்கி உறுதியுடன் நடைபோடவும் மேலும் வெற்றி வாகைகளை குவிக்கவும் சுவிஸ் தமிழ் ஊடகம் தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழும் மக்களில் முப்பது சதவீதமானவர்கள் தங்கள் மாதச் செலவுகளை சமாளிக்க முடியாமல் பாதிக்கப்படுவதாக சமீபத்திய ஆய்வு ஒன்றின் மூலம் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கொம்பேரிஸ் எனும் நுகர்வோர் ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய இந்த ஆய்வு ஊடாக குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. வாடகை மற்றும் சுகாதார காப்பீட்டு கட்டணங்களின் அதிகம் உயர்ந்த செலவுகள் மக்கள் நிதியை மட்டுமின்றி அவர்களின் மனநிலைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பத்தி மூன்று சதவீதமானவர்கள் தங்களுடைய அனைத்து செலவுகளையும் நிர்வகிக்க போராடுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் இருபத்தி நான்கு சதவீதமானவர்கள் ஒவ்வொரு பிராங்கையும் கவனமாக செலவழிக்க வேண்டிய நிலைக்கு சென்றுள்ளனர். மேலும் ஆறு சதவீதமானவர்கள் தங்களுடைய தேவைகளை இயலுமானவரை மூடி மறைக்க வேண்டிய நிலைக்கு சென்றுள்ளனர். முப்பத்தி ஆறு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வரை உள்ளவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் ஒன்பது சதவீதமானவர்கள் தங்களுடைய வருமானம் தேவைக்கு போதவில்லை எனவும் கூறுகின்றனர். இது பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது பிரிவில் உள்ளவர்களில் நான்கு வீதமானவர்கள் மட்டுமே என்பதை காட்டுகிறது. இந்த கணக்குகள் உலகளாவிய வாழ்க்கை செலவுகள் உயர்ந்து வரும் நிலையில் மிகவும் வளமிக்க நாடாக கருதப்படும் சுவிட்சர்லாந்திலும் மக்கள் எதிர்கொள்ளும் நிதி சிக்கல்களை வலியுறுத்துகிறது. ஆர்கோ கண்டோனில் உள்ள பிரிட்னாவில் நள்ளிரவில் இனம் தெரியாத நபரொருவர் நிறுத்தப்பட்டிருந்த கார்களை உடைக்க முயன்ற சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கடந்த பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு மணியை தாண்டிய நேரத்தில் பிரிட்னாவைச் சேர்ந்த ஒரு குடியிருப்பாளர் நிறுத்தப்பட்டிருந்த கார்களை உடைக்க முயன்ற ஒரு அந்நியரை பற்றி அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ஆர்கவ் கண்டோன் காவல்துறையும் சொஃபிங்கன் பிராந்திய காவல்துறையும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து தேடுதல் நடவடிக்கைகளை தொடங்கினர். சிறிது நேரத்தில் காவல் ரோந்து குழுவினர் தகவலில் குறிப்பிடப்பட்ட தோற்ற அடையாளங்களுடன் ஒத்துப்போகும் ஒரு சந்தேக நபரை கண்டறிந்தனர். பதினெட்டு வயதுடைய மொரோக்கோ இளைஞர் ஒருவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஆர்கவ் கண்டோன் காவல்துறை இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இதற்கு பொறுப்பான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வழக்கு ஒன்றையும் முன்னெடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த சில வாரங்களாக ஆடம்பர கார்களை குறிவைத்து கார் விற்பனையகங்களை உடைத்து கொள்ளையிடும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாட் கண்டோனைச் சேர்ந்த ஒரு கார் கேரேஜ் உரிமையாளர் இதுகுறித்து தன்னுடைய அனுபவங்களை ஊடகங்களுக்கு பகிர்ந்துள்ளார். அவுடி, பிஎம்டபிள்யூ, ஃபெராரி போன்ற ஆடம்பர கார்களை குறிவைத்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் சுவிட்சர்லாந்தில் திருட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த குற்றச் செயல்கள் ஜெர்மன் பேசும் பகுதிகளில் மட்டுமல்லாமல் மேற்கு சுவிட்சர்லாந்திலும் பரவி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில மாதங்களாக வாட்கண்டோனில் அரை டஜன் கராஜ்கள் மற்றும் கார் பழுது பார்க்கும் கடைகளில் உடைப்புச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஜூலை மாதத்தின் முதல் பாதியில் இந்த போக்கு மேலும் தீவிரமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவங்கள் தொடர்பாக இதுவரை பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நியூ ஷாட்டல் கண்டோனும் இந்த குற்றவாளிகளின் இலக்காக மாறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை காலை வரை மூன்று பிரெஞ்சு இளைஞர்கள் இரண்டு அவுடி கார்களை திருடி காவல்துறையினரிடமிருந்து தப்பிக்க முயன்றனர். ஆனால் ஜெனீவாவில் இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரிக்கவில்லை என காவல்துறை பேச்சாளர் டிஃப்னி குட்ரே மௌரே தெரிவித்துள்ளார். தற்போது ஆட்டோமொபைல் திருட்டுகள் அதிகரிக்கவில்லை என்று அவர் உறுதியளித்துள்ளார். நாங்கள் இப்பகுதியில் உள்ள சக கரேஜ் உரிமையாளர்களுடன் இது குறித்து அதிகம் பேசியுள்ளோம் என வாட்கண்டோனைச் சேர்ந்த கரேஜ் உரிமையாளர் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமாக ஆடம்பர கார்களை கரேஜின் பின்புறத்தில் வெளியேறும் வழியிலிருந்து தொலைவில் வைக்க வேண்டும் எனவும் இது குற்றவாளிகளின் அணுகலை தடுக்க உதவும் என்றும் அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
கிரவுண்டன் கண்டோனின் ஒபரெங்கடின் பகுதியில் புதன்கிழமை பிற்பகல் ஒரு பெட்ரோல் பங்க் கடையில் துணிகர கொள்ளைச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிரவுண்டன் கண்டோனல் காவல்துறையினர் அதே நாளில் அந்த குற்றவாளியை கைது செய்துள்ளனர். இந்த கொள்ளையை நடத்தியவர் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கிரவுண்டன் கண்டோனின் சமேடன் பகுதியில் ஒரு நகைக்கடையில் கொள்ளையடித்த அதே நபர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த முறையும் அவர் ஒரு பெண்ணை கத்தியை காட்டி மிரட்டி பணத்தை கைப்பற்றி தப்பியோட முயன்றுள்ளார். குறித்த சம்பவம் போஷியாபோவில் நடந்து இரண்டு மணி நேரத்திற்குள் இத்தாலிக்கு ரயில் மூலம் தப்பிச் செல்ல முயன்றபோது காவல்துறையினரின் விரைவான நடவடிக்கையினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிராவுண்டன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த குற்றவாளிக்கு எதிராக விசாரணை காவலை கோரியுள்ளது. மேலும் இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கிராவுண்டன் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். ஜெனீவாவிற்கு அருகிலுள்ள ஹாட் சோவாய் பகுதியில் கால்நடைகளை தாக்கும் ஒரு புதிய வைரஸ் நோய் வேகமாக பரவி வருவதால் ஜெனீவா அதிகாரிகள் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த ஜூன் மாத இறுதியிலிருந்து கொசுக்கள் மற்றும் ஈக்கள் மூலம் பரவும் லம்பி ஸ்கின் எனப்படும் தோல் நோயின் தாக்குதல்கள் இப்பகுதியில் அதிகரித்துள்ளது. இந்த வைரஸ் மனிதர்களுக்கு ஆபத்து இல்லை என்றாலும் கால்நடைகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இது கால்நடைகளின் இனப்பெருக்கத்தில் பிரச்சினைகளையும் பால் உற்பத்தியில் வீழ்ச்சியினையும் ஏற்படுத்தியுள்ளது. சுமார் பத்து வீத வழக்குகளில் இந்த நோய் உயிரிழப்பிற்கு வழிவகுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட கால்நடை கூட்டங்களை அழிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனை தடுக்க ஜெனீவாவில் கால்நடைகளின் நடமாட்டத்திற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் உடல்நல பரிசோதனைகள் மற்றும் பசு, எருது, காட்டெருமை ஆகியவற்றிற்கு தடுப்பூசி திட்டமும் தொடங்கப்பட்டுள்ளது. ஜெனீவா கண்டோனில் இதுவரை இந்த நோய் பதிவாகவில்லை என்றாலும் கால்நடை விவசாயிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அணு ஆயுதங்களுக்கு எதிரான பயங்கரவாதத்தை நினைவூட்டும் ஒரு சக்தி வாய்ந்த சின்னம் ஜெனீவாவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை ஒழிக்கும் சர்வதேச இயக்கம் ஹிரோஷிமாவில் அணுகுண்டு தாக்குதலுக்கு பலியான ஒரு சிறுவனுக்கு சொந்தமான மிதிவண்டியின் சிற்பத்தை சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கம் மற்றும் செம்பிறை அருங்காட்சியகத்திற்கும் ஜெனீவா நகரத்திற்கும் நன்கொடையாக வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதியன்று ஹிரோஷிமாவில் அணுகுண்டு வெடித்த போது மூன்று வயது சிறுவன் கினிச்சி டெச்சுதானி என்பவன் தன்னுடைய மிதிவண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். அந்த தாக்குதலில் படுகாயமடைந்த அவன் அன்று இரவே உயிரிழந்தான். அவனது பெற்றோர் அவனை அந்த மிதிவண்டியுடன் அடக்கம் செய்திருந்தனர். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மிதிவண்டி ஹிரோஷிமா அமைதி அருங்காட்சியகத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. இப்போது அந்த மிதிவண்டியின் சிற்பம் செஞ்சிலுவைச் சங்க அருங்காட்சியகத்திற்கு வழங்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
வாடகை வீடுகளை தேடுபவர்களை குறிவைத்து மோசடியாளர்கள் கவர்ச்சிகரமான போலி விளம்பரங்களை பயன்படுத்தி மோசடி செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் முன்பணமாக வாடகை கட்டணம் மற்றும் உத்தரவாத தொகையை செலுத்தச் செய்து ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளனர். குற்றவாளிகள் ரியல் எஸ்டேட் இணையதளங்களில் உண்மையில் இல்லாத அல்லது வாடகை வாடகைக்கு விடப்படாத வீடுகளுக்கான விளம்பரங்களை வெளியிடுகின்றனர். ஆர்வமுள்ளவர்களுடன் மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளும் போது இவர்கள் ரே மேக்ஸ் என்ற நிறுவனத்தை பரிவர்த்தனைக்கு பயன்படுத்துவதாகவும் குறிப்பிடுகின்றனர். மோசடியாளர்கள் தங்களை வீட்டின் உரிமையாளர்கள், வாடகைக்கு விடுபவர்கள் அல்லது ரேமெக்ஸ் குழு உறுப்பினர்கள் என்று கூறி நம்ப வைக்கின்றனர். வீடு பார்க்க விரும்புவோரிடம் முதலில் ஒரு மாத வாடகை மற்றும் உத்தரவாத தொகையை செலுத்த வேண்டும் எனவும் கோரப்படுகிறது. இதற்காக போலி விலைப்பட்டியல் ஒன்று மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் பணம் பெரும்பாலும் வெளிநாட்டு வங்கிக் கணக்குகளுக்கு வேறு நாணயங்களில் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வாறான மோசடிகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான உதவிக்குறிப்புகளும் சைபர் கிரைம் போலீசாரினால் வெளியிடப்பட்டுள்ளது. மோசடியாக தோன்றும் மின்னஞ்சல்கள் அல்லது விலைப்பட்டியல்களை உடனடியாக சைபர் கிரைம் போலீஸ் புங் சேகா என்ற இணையதளத்திற்கு அனுப்பி புகார் அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டை நேரில் பார்க்காமலும் வாடகை ஒப்பந்தம் கையெழுத்தாகாமலும் ஒரு மாத வாடகை அல்லது உத்தரவாத தொகையை செலுத்த வேண்டாம். முழுமையான பின்னணி சரிபார்ப்பு செய்யாமல் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை, வங்கி விவரங்களை, அடையாள அட்டை விவரங்களை பகிர வேண்டாம். சந்தேகம் ஏற்பட்டால் சுவிட்சர்லாந்தின் ரேமெக்ஸ் போன்ற குறிப்பிட்ட நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு மின்னஞ்சலின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தவும். உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்திருந்தால் அல்லது மோசடி விலைப்பட்டியலுக்கு பணம் செலுத்தியிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பயன்படுத்தப்பட்ட வங்கி அல்லது டெபிட் கார்டு மற்றும் இ பேங்கிங் கணக்கை முடக்கச் செய்யுங்கள். உங்கள் உள்ளூர் காவல் நிலையத்துக்கு சென்று இவ்வாறான மோசடி குறித்து புகார் அளியுங்கள். ஆர்கோ கண்டோனில் ஐந்து இளம் சுவிஸ் குடிமக்களை கொண்ட ஒரு கும்பல் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உள்ளாகியுள்ளது. இவர்கள் தற்போது பத்தொன்பது முதல் இருபது வயதுடையவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் வொல்ஃப் ரூடல் என்ற வாட்ஸ்அப் குழு மூலம் இயங்கி வந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இவர்களில் இருவர் தொழிற்பயிற்சி பெற்றவர்கள். மேலும் பலர் பொழுதுபோக்கிற்காக துப்பாக்கி சுடுதல் பயிற்சி செய்பவர்கள் என சுவிட்சர்லாந்தின் பத்திரிகை ஒன்று தெரிவிக்கிறது. இவர்களின் குற்றங்களின் தன்மையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பின்னணியும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியினையும் குழப்பத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் மீது அரசு வழக்கறிஞர்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். ரயிலை தடம் புரளச் செய்ய முயற்சித்தது குறித்தும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இவர்கள் இராணுவ கிடங்குகளிலும் வணிக கட்டடங்களிலும் உடைத்து உள்நுழைந்து மதிப்புமிக்க பொருட்கள், டேட்டா சேமிப்பு கருவிகள் மற்றும் மற்றும் தாக்குதல் துப்பாக்கிகளையும் திருடியுள்ளனர். மேலும் நிறுவனங்களை சைபர் தாக்குதல் மூலம் மிரட்டி பணமும் பறித்துள்ளனர். கண்ணாடி இழை கம்பிகளை வெட்டி இணையம் மற்றும் தொலைபேசி இணைப்புகளையும் முடக்கியுள்ளனர். போலி அடையாள அட்டைகளை உருவாக்கியதோடு கட்டிடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். கூடுதலாக குழந்தை ஆபாச உள்ளடக்கங்களை இணையத்தில் விற்கவும் முயற்சித்ததாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. மொத்தமாக பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் நாற்பதுக்கு மேற்பட்ட குற்றங்களை இந்த கும்பல் செய்ததாக அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரை இவர்கள் குற்றமற்றவர்களாகவே கருதப்படுகிறார்கள். இந்த இளைஞர்களின் குற்றங்களுக்கு பின்னால் உள்ள நோக்கம் இன்னும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கட்டத்தில் கட்டடங்களை உடைத்து நுழைந்த பிறகு தகாத வார்த்தைகள் மற்றும் எண்பத்தி எட்டு போன்ற எழுத்துக்கள் சுவர்களில் காணப்பட்டாலும் இந்த குற்றங்களுக்கு அரசியல் அல்லது தீவிரவாத நோக்கங்கள் இல்லை எனவும் விசாரணை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். அதற்கு பதிலாக இந்த குற்றங்கள் தன்னைத்தானே வலுப்படுத்தும் ஒரு உளவியல் காரணமாக நிகழ்ந்திருக்கலாம் எனவும் அரசு வழக்கறிஞர் கருதுகிறார். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். நன்றி.